ரெண்டு கட்டத்தில் அவமானப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பார்த்துங்க, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நான் ரொம்ப வயசாகி அந்த ஸ்வீடன்லேருந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்துருந்தாங்க. அதில் ஒரு பெண் வந்து ஓய்வு பெற்ற டீச்சர். அவளுக்கு அறுபத்தஞ்சு வயசு, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. நாற்பத்தஞ்சு நாள் இந்தியாவில் சுற்றிட்டு வந்தோம். அவங்க பதினஞ்சு பேர், நாங்கள் பத்து பேர், இருபத்தஞ்சு பேர். இந்திய சூழலையும் உலக சூழலையும் பேசிக்கிட்டே வரோம் ஒன்றும் இல்லையா. ஒரு நாள் பீகாரில் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கோம். ரெண்டு மணி நேரம் ரயில் லேட்டுன்னா பொழுது போச்சு. அவள் பக்கத்தில் இருக்கோம் முணுமுணுத்தா, புது இடத்துல இருட்டில் ரெண்டு மணி நேரம் காத்துட்டு உட்காந்துருக்கேன்னா போர் அடிக்குதுன்னு சொன்னான். நான் சொன்னேன், நல்லா கதை சொல்லுவேன்னு. நீ சொல்ல, அப்புறம் நான் ஒரு கதை சொல்கிறேன்னா. ரெண்டு பேரும் கதை சொல்லி முடித்தோம். அப்போவும் நேரம் பாக்கி இருக்கு. அப்போ அவ சொன்னா, everybody in this world is lying அப்படின்னு சொன்னான். உலகத்தில் இருக்கவன்லாம் பொய் சொல்கிறான்னு சொன்னான். நான் சொன்னேன், உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுன்னு. அப்போ அவ சொன்னா, take for exam an example please அப்படின்னா. அப்போ தான் அவ சொன்னா, take for example the pesticide அப்படின்னு சொன்னான். பெஸ்டிசைடை உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னு சொன்னான். நான் சொன்னேன், அந்த பெஸ்டிசைடுங்கிறது சரிதான் போல இருக்கு. எங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது. இவன் மெடிசன்னு சொல்கிறான், பூச்சி மருந்துன்னு சொல்கிறான். அவ சொன்னா அது எப்படின்னு கேட்கணும். இல்லை, அக்ரிகல்ச்சர் காலேஜில் தமிழும் சொல்லிக் கொடுக்கறது இங்கிலீஷும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அக்ரிகல்ச்சரை அரைகுறை இங்கிலீஷில் சொல்லி கொடுத்துட்றது. இவன் நோட்டில் எழுதி எழுதி வச்சுருப்பான் அரைகுறையா, அதையே எழுதி எழுதி நாற்பது மார்க் வாங்கியே பாஸ் பண்ணிவிடுவான். விவசாயத்தில் நாற்பது மார்க் வாங்கினா பாஸ் பண்ண முடியுமா என்ன? சரி, நிலத்துலேருந்து ஒரு கத்திரிக்காய் பறிக்க முடியாது, ஒரு மிளகா பறிக்க முடியாது. நூறு மார்க் வாங்கினா மட்டும் தான் இதில் விவசாயம் பண்ணி பால் இருக்கலாம். அவன் நாற்பது மார்க் வாங்கி பாஸ் பண்ணிக்கிட்டே இங்கே வந்துட்டு இருக்கிறான். அப்போ அவ சொன்னா, உன் லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு தெரியாது, பெஸ்டிசைடுன்னு சொன்னியே அது எப்படி சரின்னு கேட்டான்.